நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நேயர்கள் வந்து முகம் வந்து இந்த வெயில போகிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி கலர் கம்மியாயிருது, பேடாயிருது, ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் சொன்னா, நேச்சுரலா பச்சை பயிறு இருக்கு இல்லையா, பச்சை பயிறு, கடலை மாவு, இது ரெண்டையும் நல்லா கலந்துருங்க. அதில் வந்து தயிர் இருக்குல்ல, தயிர், அந்த தயிரை போட்டு பேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே முகத்தில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்கள் 20 மினிட்ஸ் வச்சு நல்லா சாதாரண தண்ணி இருக்கு இல்லையா, பச்சை தண்ணி, அதை வச்சு நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் இருக்கு, அந்த ஆலோவேரா ஜெல்லை போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வச்சுட்டு நல்லா கழுவிட்டீங்கன்னா முகம் வந்து பல பல பலன்னு ஆயிரும். அது இல்லாமல் ரெண்டே ரெண்டு அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்கிறேன். அந்த பாயிண்ட் வந்து LU9, இந்த இடத்துல இருக்கு LU9, இந்த இடத்துல இருக்கு LU9. So இங்கே இந்த இடத்துல LU9 இருக்கு. இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் இந்த புள்ளி இந்த இடத்துல LI4, இது டிஸ்டல் பாயிண்ட் ஃபார் ஃபேஸ். அதில் இந்த இடத்துலையும் இந்த LI9 அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால், இது ரெண்டையும் அழுத்தம் கொடுக்கப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்த ஓட்டம் அதிகரித்து முகம் வந்து நல்லாயிரும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைங்க.
இந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா LU9. இது வந்து அந்த கட்டை விரலுடைய கீழே வந்தீங்கன்னா இந்த பல்ஸ் பார்க்குற இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும், அதான் LU9. இந்த இடத்துல ஒரு காலை மாலை ஒரு 27 முறை நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் LI4. இது வந்து இந்த ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் சேரும் இடத்துல அந்த தசையில் இருக்குது. இதுலேயும் 27 முறை அழுத்தம் கொடுத்துருங்க. இப்படி கொடுக்கறதுனால முகத்தில் ஏற்படுற இந்த கருப்பு வளையம், வெயில் தாக்கத்தினால ஏற்படுற அந்த கருவளையங்கள் எல்லாமே சரியாக போகும். கருப்பு நிறம் மாறும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.